Balochistan தன்னை தனி நாடாக அறிவித்துக் கொண்டதான பிரகடனம் நேற்றிலிருந்து பரவலாக பேசப்பட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இரண்டில் இதே போல தான் ஈழம் தனி குடியரசாக தன்னை அறிவித்துக் கொண்டது. இன்டரிம் செல்ஃப் கவர்னன்ஸ் அத்தாரிட்டியில் அவர்கள் தன்னை தங்களை சுயாட்சி கொண்ட ஒரு குடியரசாக அறிவித்துக் கொண்டு இரண்டாயிரத்தி இர இரண்டுலேருந்து கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் அந்த போர் முடிவுக்கு வரும் வரை தங்கள் ஆட்சியை அவர்கள் தொடர்ந்தார்கள். அதே போலவே இப்போ Balochistan தன்னை ஒரு தனி நாடாக, தனி குடியரசு நாடாக அறிவிக்க தயாராகிட்டு இருக்கு. அறிவிப்பு வந்தாச்சுன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த Balochistan சில உண்மைகளை இந்த உலகத்துக்கு வெளிக்கொண்டு வரப்போகுது. இந்த உலக கட்டமைப்பு இருக்குல்ல, ஒரு பைபோலார் வெர்ஷன், முதலாளித்துவ நாடுகள் capitalism, இன்னொரு பக்கம் communism, ரெண்டு பவர்ஸு. இதில் மூன்றாம் உலக நாடுகள் ஒரு தனி கட்டமைப்பில் இருக்கிறாங்க, புதிதாக உருவான நாடுகள். இது வரைக்கும் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பின்னாக பல நாடுகள் உருவாக்கப்பட்ட வரலாற்றுக்கு பின்பாக எந்தெந்த நாடுகள் எல்லாம் ஒரு நாட்டிலேருந்து பிரிஞ்சு தனி நாடு ஆயிருக்கு அப்படிங்கிற வரலாறு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த நாடுகள் எல்லாம் கம்யூனிஸ்ட் லாபியில் இருந்த நாடுகளாக இருக்கும். அவர்களுடைய லாபியில், அவர்களுடைய நெருங்கிய நட்பில் இருந்த பிரதேசங்களாக பிரதேசங்களாக இருக்கும். இவை ஒரு நாட்டிலேருந்து பிரிக்கப்பட்டிருக்கும். இதுதான் நடந்திருக்கும். அந்த அந்த மதர்லேண்ட் அப்படிங்கிறது communism லாபியில் இருந்திருக்கும். பிரிந்த நாடு அப்படிங்கிறது முதலாளித்துவத்துடைய லாபியில் பிரிக்கப்பட்டிருக்கும். இப்போ ஒருவேளை Balochistan பிரிக்கப்பட்டு விட்டால் இது Pakistan இதுவரைக்கும் கம்யூனிசத்தின் சார்பாகவே இருந்திருக்கு, சைனாவோட முழு கட்டுப்பாட்டில் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒருவேளை Balochistan பிரிக்கப்படும் சூழல் ஏற்படும் போது, பிரியும் சூழல் ஏற்படும் போது அது ஒரு பெரிய இன விடுதலைக்கு எதிரான போராக மாறி Balochistan மீது ஒரு பெரும் அடக்குமுறையை இந்த சர்வதேசியம் ஏவினால் கண்டிப்பாக Pakistan முதலாளித்துவ லாபில இருக்கு, கேபிட்டலிஸ்ட் லாபில இருக்கு, அவங்க தான் ஃபண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ ஏற்கனவே Pakistan ரெண்டு கட்டா நிலையில இருக்கு. அரசாங்கம், சீனா பொதுவுடைமை லாபி, அங்கே இருக்கக்கூடிய போராட்ட குழுக்கள், தீவிரவாத குழுக்கள் தீவிரவாத குழுக்கள் முழுக்க முழுக்க வந்து முதலாளித்துவ ஃபண்டிங் ஏஜென்சி, ஃபண்டிங் சோர்ஸ்ல இருக்காங்க. இப்போ இந்த நிலைப்பாட்டில் ஏற்கனவே அங்கே ஒரு உள்முரண், உள்நாட்டு சிக்கல் இருக்கக்கூடிய சூழல்ல இப்போ Balochistan பிரிவினை அப்படிங்கிறது வெளிப்படையாக சில விஷயங்களை, சில உண்மைகளை இந்த உலகுக்கு அறிவிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கு. சக்சஸ்ஃபுல்லாக இந்த தனி நாடு அமைந்து விட்டால் நிச்சயமாக அந்த Pakistan இதுவரைக்கும் சைனாவோட பா அரவணைப்பில் இருந்திருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இதான் இப்போ நம்ம இறுதியாக முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயத்தில் இருக்கோம். இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? எளிமையாக ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு ஒரு ஆண் ரெண்டு பெண்களை ஒரே நேரத்தில் காதலிக்கிறான். ஒரு கட்டத்தில் அந்த ரெண்டு பெண்களுக்கும் அந்த விஷயம் தெரிய வரும்போது அந்த பெண்கள் அந்த ஆணுடன் அந்த ஆணை தன் தன் வசப்படுத்திக் கொள்வதற்காக என்ன மாதிரியான அரசியல்கள், எமோஷனல் பிளாக்மெயில் இதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த ஆண் தனக்கு வேண்டியவரை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்காக எந்த மாதிரியான டிஃபென்ஸ்லாம் அவங்க கையில் எடுக்க வேண்டியிருக்கும், என்னென்ன பொய்கள், புரட்டுகள், இந்த மாதிரியான சூழல். இப்போ இந்த ஆண்ற இடத்துல Pakistan நிற்குது, பெண்ற இடத்துல கேபிட்டலிசமும் communism நிற்குது. இப்போ இதில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து இன்னொரு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப குரூஷியலாக இருக்கும். இது உண்மையிலேயே வந்து Pakistan கம்யூனிஸ்ட் லாபில் இருந்துச்சுன்னா அது ரொம்ப எளிமையாக பலுசிஸ்தானை பிரித்து தனி நாடாக அறிவிச்சிடும். இல்லாமல் Pakistan கேபிட்டலிஸ்ட் லாபிலே இருக்கிற மாதிரி ஒரு சூழல் இருந்துச்சுன்னா ஈழத்தில் நடந்த மாதிரியான ஒரு பெரும் இன அழிப்பை பல நாடுகள் சேர்ந்து, ஏன் அதில் India கூட இருக்கலாம். இன்னைக்கு வந்து India அமைதி அமைதியாக உட்காந்துட்டு இருக்கு. Balochistan விடுதலை போராளிகள் கேட்குறாங்க, எங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க, நாங்கள் தனி நாடாக அறிவிக்கிறோம், எங்களுக்கு உதவி பண்ணுங்க, உங்கள் ஆயுதங்களை கொடுங்க, பல வகையில் எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொல்றாங்க. India வந்து கமுக்கமாக உட்காந்துட்டு இருக்கு, எந்த உதவியும் பண்ணல. ஏன்னா ஒரு நாடு ஒரு நாட்டிலேருந்து பிரிகிறது அப்படிங்கிறதுல நிறைய அரசியல் இருக்கு. பங்களாதேஷ் பிரிஞ்ச கதை வேற, அப்போ நம்ம இந்தியாவில் இருந்த அரசாங்கம் வேற, அப்போ எடுக்கப்பட்ட முடிவுகள் வேற, இப்போ இருக்கக்கூடிய சூழல் வேற. அப்போ இது எந்த மாதிரியான சூழலை நோக்கி நகர்ந்து போக போகுது? Balochistan பிரிவினைங்கிறது ஒரு பக்கம் இந்தியர்களாகிய நமக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குற மாதிரி இருக்கு, நம்ம எதிரிக்கு வந்து ரெண்டா உடையிறான், அது சந்தோஷமான விஷயம் அப்படின்னு. ஆனா அதுக்கு பின்னால இவ்வளோ அரசியல்கள் இருக்கு. இந்த அரசியல்கள் ஒரு கட்டத்துல வந்து எப்படிப்பட்ட எதிர்விளைவுகளை சர்வதேச சமூகத்தில் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இனி வரக்கூடிய காலங்களில் மெதுவாக பார்க்கலாம். இது உண்மையிலேயே Balochistan இப்போ தீவிரமாக இறங்கிடுச்சு அப்படின்னா ரியாக்ஷனரி அட்மாஸ்பியர்ங்கிறது ரொம்ப பயங்கரமாக இருக்கும். பல லட்சம் உயிர்கள் போகலாம், இல்லை அது ஏதாவது நடக்கும். இப்போ ஒரு பிரிஞ்சே போறதா இருந்தாலும் Pakistan இல் அது நடக்கும். பிரியக்கூடிய சாத்தியம் இல்லை அப்படின்னா Balochistan இல் நடக்கும், பிரியக்கூடிய சூழல் இருந்துச்சுன்னா அது Pakistan இல் நடக்கும். ஸோ இழப்புகள் தவிர்க்க முடியாத ஆயிடுச்சு. ஆனால் ஒரு உண்மை வெளி உலகுக்கு வெளிவரப் போகிறது. அந்த உண்மை என்னவாக வரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.